வணக்கம் அன்பு நண்பர்களே. பாஜகவோட இனிமேல் துளி கூட உறவு இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி வெளியேறினதுக்கு பின்னாடி அவரும் பம்பரமா சுழன்று தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதிகளிலையும் சுற்றுப்பயணமும் செஞ்சுட்டு இருக்காரு. அவ்வப்போது கிடைக்கிற சான்ஸ்ல எல்லாம் ஸ்கோரும் பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு, அதாவது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு பிரம்மாண்டமான ஸ்கெட்ச் போட்டிருக்கு அதிமுக. அது என்ன ஸ்கெட்ச்? அதுக்கு உரமூட்டுறதுக்காக அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேர்லையும் வராரு. அந்த வியூகங்கள் எடுபடுமா, அந்த தேர்தல் வியூகம் பலிக்குமா அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வேறு எந்த தொகுதியிலையும் இல்லாத அளவுக்கு மத ரீதியாக வாக்குப்பளவுகள் அதிகமா நடக்கக்கூடிய தொகுதியில ஒன்று கன்னியாகுமரி. அதனாலேயே இங்க பாஜக எப்பவுமே அதிகமான அளவுக்கு வாக்குகளை பெறதும் 2 முறை இங்க வெற்றி பெற்று மத்திய இணையமைச்சராகவும் ஆயிருந்தாரு பொன் ராதாகிருஷ்ணன். அதே நேரத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இந்த மாவட்டத்துல பரவலா இந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மீனவர் சமூக வாக்குகள் ஒருதலை பட்சமா விழுகிறதும் காலம் காலமா தொடர்ந்துட்டு இருந்துச்சு. இந்நிலையில கன்னியாகுமரி மாவட்ட நாடாளுமன்ற தொகுதியினுடைய அரசியல் வரலாற்றுல முதல் முறையாக ஒரு மீனவர் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளரை நிறுத்தி சற்றேறக்குறைய கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில 1.5 லட்சத்துக்கும் அதிகமா மீனவர் வாக்குகள் இருக்கு, அதை கபலீகரம் செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முயற்சியில அதிமுக இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வார்டுக்கும், அதாவது ஒவ்வொரு பூத் கமிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பூத்துக்கும் 162 பேர் கொண்ட ஒரு பூத் கமிட்டியும் அமைச்சிருக்காங்க. அந்த வகையில மட்டும் சற்றேறக்கூடிய ஒரு நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் 2 லட்சம் பேர் அவங்களுக்காக வேலை செய்யறதுக்காக ஒரு பட்டியல் தயார் பண்ணியிருக்காங்க. அந்த வாக்குகளும் மீனவர் சமூக வாக்குகளும் முழுசா கிடைச்சாலே மும்முனை போட்டி, அதாவது 4 முனை போட்டின்னு கூட நம்ம சொல்லிடலாம், நாம் தமிழரையும் சேர்த்தா அந்த 4 முனை போட்டியில தானும் ஒரு களத்துல நிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சியா மாற முடியும் அப்படின்னு சொல்லி வியூகம் வகுத்திருக்கு அதிமுக. இதனிடையில தான் இதற்கு உரம் சேர்க்கிற விதமா ஜெயலலிதா பாணியில 2 முக்கியமான நகர்வுகளை கையில் எடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்காக அவரு நாளைக்கு, அதாவது 22ஆம் தேதி குமரி மாவட்டத்துக்கும் வர்றாரு. அதுல என்ன முக்கியமான நகர்வு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது சாமி தோப்புல இருக்கக்கூடிய தலைமைபதி, அதாவது ஐயா வைகுண்டர் அப்படிங்கக்கூடிய, மற்ற இடங்களெல்லாம் கோயில்கள் சொல்லுவோம், ஆலயங்கள் சொல்லுவோம், அது ஐயா வழியில பதி அப்படின்னு சொல்றாங்க. அதுல சுவாமி தோப்புல தான் தலைமைபதி இருக்கு. அந்த சாமி தோப்பு தலைமைபதிக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயலலிதாவே வந்திருந்தாங்க. அவங்க அங்க வந்திருந்த பின்பு அவங்க சிஎம் ஆனாங்க, அது தனிக்கதை. அதே போல அங்க வந்திருந்த போது நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க ஜெயலலிதா காலத்துலதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயா வைகுண்டர் அந்த அவருடைய பிறந்த தினத்தன்று, அவதார தினத்தன்று ஒரு வரையறுக்கப்பட்ட விடுமுறையா தமிழகம் முழுவதும் அந்த விடுமுறை நீட்டிச்சது ஜெயலலிதா தான். ஜெயலலிதா காலத்துல ஜெயலலிதா இருந்தவரை அங்க இருக்கக்கூடிய தலைமைபதியினுடைய நிர்வாக மட்டத்துல மிக முக்கியமா இருக்கக்கூடிய பால பிரஜாதிபதி அடிகளார், அவருடைய சகோதரர் வழக்கறிஞர் பால ஜனாதிபதி போன்றவர்கள் அதிமுக முகமாகத்தான் இருந்தாங்க. ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பின்பு அவங்க எல்லாம் திமுக பக்கம் திமுக சாயல்ல நகர்ந்துட்டாங்க.
இந்த நிலையில அந்த சாமித்தோப்பு தலைமைபதியை பொறுத்தவரை அதுக்கு 7-8 தர்மகர்த்தாக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சுழற்சி முறையில மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இதற்கு முன்பு அடிகளாரிடம் இருந்தது. அதற்கு பின்பு கடந்த ஆண்டெல்லாம் பாத்தீங்கன்னா பால ஜனாதிபதியிடம் இருந்தது. அவர் திமுகவோட நேரடி தொடர்புடையவர், திமுகவின் அங்கத்தினர். அவர் இருக்கிற பொழுதுதான், அந்த பொறுப்புல இருக்கிற போதுதான் அந்த ஆலயத்துக்கு உதயநிதி ஸ்டாலினையே அழைத்து வந்தார். இந்நிலையில தான் அந்த பொறுப்பு இந்த முறை சேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடிகளார் அவர்களுடைய உறவின் முறையில வரக்கூடிய சேகர் அப்படின்னு சொல்றவருக்கு சென்றிருக்கு. அந்த சேகருடைய சகோதரர் சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளரும் கன்னியாகுமரி மாவட்ட செயலாளராகவும் இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரத்தோடு மிக நெருங்கிய பழக்கம் கொண்டவர். சோ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற நட்பை பயன்படுத்தி இந்த சாமித்தோப்பு தலைமைபதிக்கு இந்த முறை எடப்பாடி பழனிசாமி, இப்ப தை திருவிழா வேற அங்க நடந்துட்டு இருக்கு, இந்த நேரத்துல தேர்தல் நேரத்துல அவர் சாமித்தோப்பு தலைமைபதிக்கு வர்றதன் மூலமா குறியீடா ஜெயலலிதா காலத்துல எப்படி ஐயா வைகுண்டருடைய அன்புக்குடி மக்களோட ஆதரவை அதிமுக பக்கம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு அறைகூவல் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இது வியூகம் நம்பர் 1. அடுத்ததா இதே நாள்ல ஒரு அதிமுக நிர்வாகியினுடைய மகள் கல்யாணத்துக்கு வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதே போன்று ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மூத்த நிர்வாகியினுடைய மகளுடைய திருமணத்திலும் கலந்து கொள்கிறார். அந்த மூத்த நிர்வாகியினுடைய பேர் அருமனை ஸ்டீபன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் ஏற்கனவே பாலியல் ரீதியான சில வழக்குகள்ல கூட சர்ச்சையில சிக்கியிருக்காரு. திருமாவளவன் அவர்களோட மிக நெருங்கிய தொடர்புடையவர். அவர் அந்த மாதிரி வழக்குகள்ல சிக்கியிருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு தென்மண்டல அளவுல ஒரு மிக முக்கியமான பொறுப்புல சமூக நீதி கிறிஸ்தவ பேரவை அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு விங்கு, அது தனி அமைப்பு, அந்த அமைப்புல மிக மூத்த நிர்வாகியா அவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாம அருமனை வட்டார கிறிஸ்தவ இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்காரு. சிறுபான்மையினர் வாக்கு வங்கிய வலுவா கையில வச்சிருக்கக்கூடியவர் அருமனை சுற்று வட்டாரத்துல. அதெல்லாம் மட்டும் இல்லாம ஜெயலலிதாவே இந்த நிகழ்ச்சியில இவர் நடத்துற அந்த கிறிஸ்துமஸ் விழாக்கு இவங்க ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தலைவர்களை அழைக்கிறத வழக்கமாவே வச்சிருந்தாங்க. அந்த வகையில ஜெயலலிதாவே அந்த அருமனைக்கு வந்திருந்து அருமனை வட்டார கிறிஸ்தவ இயக்கம் நடத்தின அந்த நிகழ்வுல பேசியிருந்தாங்க. அப்ப பட்டா நிலங்கள்ல குருசடிகள் அமைக்கிறதுக்கெல்லாம் தடை இருக்கு அப்படின்னு சொல்றப்ப ஜெயலலிதா பேசுகிற பொழுது கூட உங்கள் பட்டா நிலங்களில் அமைக்கிறதுக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா சிறுபான்மையினரின் ஆதரவு குரலா ஜெயலலிதா அங்கிருந்து பேசிட்டு போயிருந்தாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர், ஒழுங்கு செய்தவர், அவருடைய மகளுடைய திருமணத்தை அவர் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர் அவர் யாரெல்லாம் கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தினாரோ அவங்க எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்திருக்காரு. அந்த வகையில இந்த அழைப்பை கொடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் சென்ற ஒரு நிகழ்ச்சி, அதனால் நம்மளும் இந்த நிகழ்ச்சிக்கு போகணும், நான் முதல்வராக இருக்கிற பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிருந்தாங்க, சோ இவருடைய மகளுடைய திருமணத்துக்கு போகணும்னு சொல்லி டிக்கெட் அடிச்சிருக்காரா, அந்த நிகழ்ச்சிக்காகவும் கன்னியாகுமரி தொகுதிக்கு வருவதற்கான ஒரு விஜயம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரே நாள்ல அவர் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றாரு. இதுக்குள்ள கூட இன்னொரு வியூகம் இருக்கு.
அதிமுக கூட விசிகா வந்துரும் வந்துரும் வந்துரும்னு ஒரு எதிர்பார்ப்புல பலரும் பேசியிருந்தனால இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த கூட்டணிக்கு கால் நாட்டினதுல திருமாவளவனுடைய பங்களிப்பு முக்கியமானதுனால இந்தியா கூட்டணிக்குள்ள அவர் வெளியேறுவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. சோ பாராளுமன்ற தேர்தலுக்கு இல்லாட்டா கூட அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு திருமாவளவன் கட்சியிலிருந்து இந்த மாதிரியான மூத்த நிர்வாகிகள்கிட்ட பேசி வச்சுக்கிறது மூலமா திருமாவளவனுக்கும் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இருக்கு. சோ அதையெல்லாம் மையப்படுத்தி விடுதலை சிறுத்தைகளோடு ஒரு இணக்கமான போக்கை காட்டுவதற்காகத்தான் இந்த திருமணத்துக்கு வராரு அப்படின்னு புரிந்து கொள்ளப்படுது. சோ இந்த வகையான தேர்தல் வியூகங்கள் அவர் வைத்திருக்கக்கூடிய வியூகம் என்று சொல்லுது, ஒரு பக்கம் சாமித்தோப்புல போய் ஐயாவழி அன்பு கொடி மக்களுடைய வாக்குகளை ஏற்பது, ஐயாவழி கோயிலுக்கு செல்வது அப்படிங்கிற வியூகம் ஒன்று, சிறுபான்மையினர் வாக்குகளை வலுவாக வைத்திருக்கக்கூடிய அருமனை வட்டார கிறிஸ்தவ இயக்கத்தினுடைய நிகழ்விலே கலந்து கொள்வது என்கிற வியூகம் இரண்டு, மீனவர் வேட்பாளரை முன்னிலைப்படுத்தி மீனவர் வேட்பாளரை களத்தில் இறக்கி இதுவரை குமரி நாடாளுமன்ற தொகுதியிலே இல்லாத ஒரு அரசியல் வியூகத்தை ஏற்படுத்துவது என்று சொல்வது மூன்று அப்படிங்கக்கூடிய மூன்று முக்கியமான கோணங்கள்ல இந்த பயணம் காய் நகர்த்துதலுக்கான ஒரு அடித்தளமாகவும் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி வழக்கமாவே கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில 3 முனை போட்டி 4 முனை போட்டின்னு வர்றப்ப கட்சிகள் சிதறுண்டு போய் நிக்கிறப்ப கூட்டணி வலுவாக இல்லாம சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் பிரிந்து தனித்தனியாக நிற்கிறப்ப அந்த தேர்தல் களம் பாஜகவுக்கு தான் சாதகமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில பாஜக தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று ஆழமாக நம்புகிறார்கள். இருந்தாலும் அஇஅதிமுகவுடைய இந்த தேர்தல் வியூகங்கள் எடுபடுமா? காங்கிரஸ் கையில் இருக்கக்கூடிய தொகுதியினுடைய நிலை மாறுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு பலிக்குமான்னு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.